ம் ம் என்ற முனகல் சத்தம் கேட்டு விழித்து கொண்டான் இவன். பாத்ரூம் போக வேண்டி அம்மா எழுவது தெரிந்தது. படுக்கையிலிருந்து எழுந்தவுடன் தடுமாறாமல் பிடித்து கொள்ளவென்று பக்கத்தில் இருந்த டைனிங் டேபிளை மடக்கி போட்டிருந்தான். ஹாலில் படுக்க இடம் வேண்டும் என்பதற்காக டேபிளை மடக்கி பார்த்தபோது இடம் சற்று அதிகமாக கிடைத்தது. எழும் தடுமாற்றத்தில் அம்மாவின் கைகள் டேபிளை எட்டி பிடிக்க எத்தனிக்கும். அப்பொழுது நிமிர்த்தி வைத்த டேபிள் சாய்ந்து விடாமல் இருக்க வேண்டுமே என்ற கவலை எழுந்தது. அப்படி சாய்ந்தால் சரியாக இரண்டடி இடைவெளியில் படுத்திருக்கும் பையன் மேல் விழக்கூடும். அந்த பாரத்தை அம்மாவால் நிச்சயம் தாங்கி பிடிக்க முடியாது என்றுதான் விழித்து கொண்டான். விழித்து கொண்டான் என்பதை விட விழிப்பு வந்து விடுகிறது என்பதுதான் சரி. சொன்னால் அம்மா வருத்தப்படுவாள். அவனின் தூக்கம் பாழாகிறதே என்று நினைத்து நினைத்து அவள் தூக்கம் பாழாகும். மற்ற இரண்டு அறைகளையும் கடந்துதான் பாத்ரூம் போயாக வேண்டும். ஒன்று நடு அறை, மற்றொன்று அடுப்படி. இரண்டிலுமே வழிநெடுகிலும் ஏற்கனவே பல சாமான்கள் அடைக்கப்பட்டிருந்தன. கைத்தாங்களாய் பிடித்து கொள்வதற்கென்று அம்மா ஒரு கணக்கு வைத்து நடப்பதாய் தெரிந்தது. டைனிங் டேபிள், ஜன்னல் கம்பி, பிறகு கதவு நிலை, அதன் பிறகு வலதுபுறமாய் உள்ள அலமாரி ஸ்லாப்புகள் என்று நகர்ந்தாள். பார்த்து பார்த்து ஜாக்கிரதை, முட்டி இடிச்சிடாம என்றான் இவன். அம்மாவுக்கு காதில் விழுந்ததா என்று தெரியவில்லை. திரும்ப வந்து படுக்கையில் விழும் வரை கொட்ட கொட்ட உட்கார்ந்திருப்பான் இவன். சரியாக சுவிட்சை தொட்டு லைட்டை போடுகிறாளா என்று கவனிப்பான். பிளக் பாயிண்டில் விரல் வைத்து விடக்கூடாதே என்று வேறு மனம் பயப்படும். அன்றாடம் இரவில் குறைந்தது மூன்று நான்கு தடவையாவது இந்த விழிப்பு உண்டு. உள்ளே போய் கதவை தாழ்பால் போட வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறான். ஒருமுறை தாழ்பால் போட்டுவிட்டு திறக்க முடியாமல் பட்ட பாடு. பிறகு தாழ்பால் மாற்றி அதுவும் சரியாக வரவில்லை அம்மாவுக்கு. பின்னிரவு மூன்று மணிக்கும் அதன் பிறகும் விழித்து கொள்ளும் போதுதான் தூக்கம் என்பது அறவே இல்லாமல் போகிறது. உடன் மூளையும் விழித்து கொள்கிறது. என்னென்னவோ எண்ணங்கள் எல்லாம் தோன்றுவதும் மறைவதுமாய் அன்று போய் செய்ய வேண்டிய அலுவலக வேலைகள், கட்டாயமாய் கணினியை கற்றுக்கொள்ள வேண்டிய காலத்தின் அவசியம், அது தெரியாமல் தெரிந்தவரை எதிர்பார்த்து இருக்க வேண்டிய அவலம் என்பதாக பலதும் வந்து மனதை சங்கடத்திற்கு உள்ளாக்கி விடுகின்றன. இந்த உறக்கமின்மை பகலில் பாதிப்பை ஏற்படுத்துவதையும் தவிர்க்க முடிவதில்லை. இதை அம்மாவிடம் எப்படி சொல்வது? நீ எழுந்திருக்க வேண்டாமே, நான் போயிட்டு வந்து பத்திரமா படுத்துப்பேன் என்பாள் அம்மா. இவன் மனது கேட்காது. அம்மா போய் வந்து மீண்டும் பாதுகாப்பாய் படுப்பது என்பது தனது தூக்கத்தை விட மிக முக்கியம் என்று உணர்வான் இவன். சென்னையை விட இங்கேதான் எனக்கு ரொம்ப வசதியாயிருக்கு. அங்கே கொள்ளை கதவை திறந்துண்டு போகணும். எவனாவது மறைஞ்சு நின்று தலையில ஒரு போடு போட்டான்னா கழுத்தை நெரிச்சானான்னு பயம் பிடுங்கி தின்னும்.
கதவு நீலக்கொண்டி போட்டு மூடியிருக்கும். அதை இழுத்தா லேசா வராது. பலமா இழுக்க தெம்பு வேண்டாமா? பெரிசா சத்தம் வரும். எல்லாரையும் எழுப்பிடும். உன் அண்ணா நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு வந்து படுத்துண்டிருப்பான். அவன் தூக்கம் கெட்டால் பலியா கோபம் வரும் அவனுக்கு. அவனை சொல்லியும் குத்தமில்லை. அவ்வளவு அசதியோடு தூங்குவான். நம்மால எவ்வளவு சிரமம்னு மனசு கிடந்து அடிச்சுக்கும். கொல்லை பக்கம் போக வேண்டாம், இங்கே அடுப்படி வெளி பாத்ரூமிலேயே போ, காலையில பினாயில் ஊற்றி அலம்பிக்கலாம்னு சொல்லத்தான் செய்கிறான். கோபம் வந்தாலும் குணசாலியாச்சே அவன். அதுக்காக வீட்டுக்குள்ளார இருக்கிற இடத்துல போக எனக்கு மனசில்ல. அசிங்கமாய் இருக்கு நினைக்கவே. அது பிடிவாதமா தெரியும் மற்றவாளுக்கு. என்னால் மற்றவா தூக்கம் கெடுறது. வயசானாலே சிரமம்தான். அடுத்தவாளுக்கு பாரமா ஒருபோதும் இருக்கக்கூடாது. படுக்கையில் விழாம போய் சேரணும். அதுதான் என்னோட பிரார்த்தனை. இங்கே வந்த நாளிலிருந்து அம்மாவின் புலம்பல் இது. அந்த கஷ்டம் இங்கே இல்லைடாப்பா, பயமில்லை, கதவை திறக்கணுங்கிற பாடு இல்லை. அம்மாவின் தள்ளாமை மனசு பேசியது. எத்தனை ஆசுவாசமானாலும் இவனுக்கு பயமாய்த்தான் இருந்தது. எங்கேனும் தட்டு தடுமாறி விழுந்துடுவாளோ என்ற பயம். என்பதை தாண்டிய நிலையில் பிறர் உதவியின்றி எழுந்து நடப்பதே பெரிதுதான். சில சமயம் வெகு நேரமாகியும் அம்மா வராதது கண்டு பயம் கொள்ளும் மனது தேவகியை எழுப்பி போய் பாரேன் என்பான். சலித்தவாறே எழுந்து போவாள் அவள். தானெல்லாம் வீட்டு வேலை பார்த்து ஆபீஸுக்கும் போய் அலுப்பு எல்லோருக்கும் பொதுவானது தானே. பார்க்க பாவமாய் இருக்கும் இவனுக்கு. ஏறக்குறைய அம்மா வந்து இந்த ஒரு மாத பொழுதும் இப்படித்தான் கழிந்துள்ளன. வயதானவர்களை வைத்து கண்காணிப்பது பராமரிப்பது எவ்வளவு சிரமம். அக்கறையும் பாசமும் கடமையுணர்வும் உள்ளவர்களுக்கு அது சாத்தியம்தான். எனினும் பயமும் கலக்கமுமாகவே அல்லவா பொழுதுகள் கழிகின்றன. ஆபீஸில் இருக்கையில் வேலை ஓட மாட்டேன் என்கிறது மனது பூராவும் அம்மாவை பற்றியே. அதுவும் தனியாய் இருக்கிறாளே என்கிற பயம். திடீரென்று உடல் உபாதை ஏதேனும் தோன்றிவிட்டால் மனசு பதறுகிறதே. கதவுதான் பூட்டியிருக்கே, நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், பயப்படாம போயிட்டு வா. உங்க ரெண்டு பேர் போன் நம்பரும் தான் தந்திருக்கிறியே, ஏதாச்சும் ஒன்றுனா ஃபோன் பண்ணிடுவேன், பயப்படாதே. டிவி பார்த்துண்டு நான் பாட்டுக்கு உட்கார்ந்துட்டு இருப்பேன். அதிலே நிறைய பேர் வராளே, அது ஆள் துணை இருக்கிற மாதிரி தான், சரிதானா? தைரியமாய்த்தான் சொன்னாள் அம்மா. எங்கேயும் தனியாக அனுப்பிடாதே, ஆட்டோல தான் கூட்டிண்டு போகணும் வரணும், பஸ் ஏறி இறங்க முடியாது. பத்து நாளைக்கு ஒரு தரம் டாக்டர் செக்கப் பண்ணணும். தப்பி தவறி கூட டூ வீலரில் கூட்டிட்டு போயிடாதே, தலை சுற்றி கீழே விழுந்துடுவா. ஜாக்கிரதை, பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு பத்திரமா கொண்டு வந்து விடணும், ஞாபகம் இருக்கட்டும்.
அப்பாவின் கண்டிப்பான வார்த்தைகள். எண்பத்தி ஏழு தாண்டி வெற்றிகரமாக நூறை எட்டி கொண்டிருப்பவர் அவர். வீட்டோடு சரி, வெளி போக்குவரத்து இல்லை. இந்த ஒரு மாதம் எப்படித்தான் தனியாய் இருந்தாரோ. தினமும் அம்மாவிடம் ஒரு முறையாவது பேசியாக வேண்டும் அப்பாவுக்கு. அங்கே அவர் கட்டிலுக்கு அருகிலான டேபிளில்தான் ஃபோன். நகர்ந்து நகர்ந்து சரியாக பகல் ஒரு மணிக்கு தினமும் பேசிவிடுவார். ஒரு மணி அடித்தால் கண்ணே உன் ஞாபகம் பாட்டுதான் நினைவுக்கு வரும் இவனுக்கு. சாப்பிட்டியா? மாத்திரை போட்டுண்டியா? அப்பாவின் அக்கறையான கேள்விகள். இத்தனை வயதிலும் இவ்வளவு அந்யோன்யம் இருவருக்குள். நாமெல்லாம் எம்மாத்திரம்? எத்தனை சண்டைகள், என்னவெல்லாம் பேச்சுக்கள். நினைக்கவே வெட்கமாய் இருக்கும் இவனுக்கு. அம்மாவை கூட்டிக் கொண்டு வந்தது போல அப்பாவையும் அண்ணாவிடம் வற்புறுத்தி ஒரு முறை அழைத்து வந்துவிட வேண்டுமென்று நினைத்திருந்தான் இவன். அப்பா வருவாரோ மாட்டாரோ, அவருக்கு பெரியண்ணாவிடம் இருக்கத்தான் இஷ்டம். நீ எல்லாம் என்னடா கத்துக்குட்டி என்று ஒரு முறை வாய்விட்டே சொல்லிவிட்டார் அப்பா. கோபம் வரவில்லை இவனுக்கு, மாறாக சிரிப்புதான். பாத்ரூம் கதவு மூடும் சத்தம். அம்மா வருவதை பார்த்தான். எழுந்து லைட்டை போட்டான். எதுக்கு லைட்டு? அணை, அவளுக்கு தூக்கம் போயிடும். நீ ஒருத்தன் கஷ்டப்படுறது போதாதா? இம்மாதிரி சிரமமெல்லாம் வரும்ட்டுதான் நான் வரமாட்டேனேன். நீதான் கட்டாயப்படுத்தி கூட்டிண்டு வந்த. இப்போ கொஞ்ச நாளா ரொம்ப உடம்பு முடியலை எனக்கு. அங்கே தினசரி நானும் பக்கத்தாத்து பாட்டியும் தியான மண்டபத்துக்கு போவோம். ராமகிருஷ்ணா மடம் இருக்கே, அங்கேதான். இப்போ கொஞ்ச நாளா அதுவும் முடியறதில்லை. அந்த பாட்டிக்கு குழந்தைகள் கிடையாது. பென்ஷன் வருது அவருக்கு. பிரியமாய் பேசுவா பாட்டி. நிறைய புஸ்தகமெல்லாம் படிப்பார் அவர். வயசான காலத்துல அரவணைக்க ஒருத்தர் இல்லை பார். அவலமில்லையா இது? இப்போ அந்த பாட்டி நினைப்பாவே இருக்கு எனக்கு. அம்மாவுக்கு கண்கள் கலங்கும். அடுத்தவர் துயரம் கண்டு துவளும் நெஞ்சம். டார்ச் லைட் வாங்கி கொடுத்தேனே, அதை கொண்டு போனா பயமில்லையா? அதை கையிலே வச்சுண்டா சுவத்திலே அலமாரியிலே பிடி கிடைக்கல. கக்கூசில் விழுந்துடுவோமோன்னு பயமா இருக்கு. சரி சரி பார்த்து வா சொன்னதுதான் தாமதம். பையன் வெடுக்கென்று புரள அம்மா அடியெடுத்து வைக்க பையனின் கைகள் மிதிப்பட்டன சட்டென்று. பதறிப்போனாள் அம்மா. பையனை பிடிப்பதா அம்மாவை தாங்குவதா என்று தெரியாமல் தடுமாறிப்போனான் இவன். சரி சரி ஒண்ணுமில்லைடா கண்ணு. குழந்தையை அள்ளி எடுத்து தோளில் போட்டுக்கொண்டாள் தேவகி. பதறிப்போய் பார்த்து கொண்டே இருந்தாள் அம்மா. அவள் கண்கள் கலங்கி கிடப்பதை கண்டான் இவன். பரவாயில்லை, தூங்கு, நீ படுத்துக்கோ என்றான். மணி மூன்று தாண்டி சென்று கொண்டிருந்தது. மெல்லிய குறட்டை ஒலி அம்மாவிடமிருந்துதான் என்று ஆசுவாசப்படுத்தியது.
படுத்த வாக்கில் ஒரு புறமிருந்து மறுபுறம் திரும்ப அவள் படும் சிரமம் அவள் சரீரத்தின் இம்சையை அவஸ்தையை உணர்த்தியது. பத்திரமாக பாதுகாப்பாக அவளை மீண்டும் அண்ணனிடம் கொண்டு சேர்க்க வேண்டுமே என்ற பயம் அப்பொழுதே இவனை தொற்றிக் கொண்டது. சுவாரஸ்யமான கதையை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.